Hi friends, welcome to N S Real Estate. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி சைட்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒவ்வொரு சைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டை முக்கால் சென்ட் வருங்க. ஒவ்வொரு சைட்டுமே செல்லர் ஆஃபர் பண்ணுற விலை என்னென்னு கேட்டிங்கன்னா மொத்த விலையே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா தான் ஆஃபர் பண்ணுறாங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை புளியம்பட்டி டு கோயம்புத்தூர் செல்லக்கூடிய நேஷ்னல் ஹைவேலேருந்து கட்ரோடு ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அமைஞ்சிருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா வந்து முருககவுண்டபுதூருங்கிற ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குதுங்க. அப்ரோச் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா thirty feet road approach road இருக்குதுங்க. ஊருக்கு அருகாமையிலேயே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் லோ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்ற இடம் தாங்க. ஒவ்வொரு சைட்டுமே ரெண்டை முக்கால் சென்ட் வருங்க. மொத்த விலையே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா தான் ஃபைனலாக செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. எல்லாமே டிடிசிபி சைட்டுங்க. பாருங்கள், ஸ்கூல்லேருந்து வீடுகள்லேருந்து எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக நேஷ்னல் ஹைவே, அதாவது கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் செல்லக்கூடிய நேஷ்னல் ஹைவேலேருந்தே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த ஏரியா நேம் வந்து பார்த்தீங்கன்னா முருககவுண்டம்புதூருங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் செல்லக்கூடிய நேஷ்னல் ஹைவேங்க. புளியம்பட்டிக்கு அருகாமையிலேயே தான் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக ஐயன் திருவள்ளுவர் காலேஜ்லேருந்து பேக் சைடு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணுங்க. ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இந்த சைட்டை பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரில் வந்து இந்த சைட்டை காமிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.